தொடர்ச்சியா நீங்க கலைஞர் கூட வந்து பயணம் மேற்கொண்டுட்டு இருக்கீங்கல்ல, சில பேர்லாம் காருக்குள்ள போனோட புக்கு படிப்பாங்க, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. கலைஞர் அவர்கள் காருக்குள்ள ஏறணும்னா என்ன பண்ணுவாரு?
காருக்குள்ள உட்காந்து நம்ம இங்கிருந்து செங்கல்பட்டு கல்யாணத்துக்கு ஒரு போவோம். சமயத்தில் போற போது என்ன பண்ணுவாரு, பேப்பர் முரசொலி எடுத்து படிச்சுட்டு வருவார். படிச்சுட்டே வருவார். அதுல ஏதாவது தப்பு இருந்ததுன்னா பின்னால யார் உட்காந்துருக்காங்க, துரைமுருகன், பொன்முடி, வீராசாமி, இந்த மாதிரி உட்காந்து, யோ பேப்பர் பார்த்தியா அப்படின்னா பார்த்தனா அப்படிம்பாங்க. என்ன பார்த்த, பாத்தியா அதுல கா இல்ல சா இல்ல ரா இல்ல பார்த்தா அவங்களுக்கு அப்படியே ஆடி போகும். அவ்வளவுதான் அது.
கரெக்டான இடத்துல திருத்தம் மேற்கொண்டுருவார்.
ஆமா, இதுல இப்படி இருக்குன்னு சொல்லு, என்ன நீ பேப்பர் படிச்ச பார்க்கலையா நீ பாத்தியாது அப்படின்னு அவங்க அப்படியே பேச்சு பூச்சா நின்று போவோம். அப்படி ரொட்டீன் வேலை தான்.
இதுதான் ரொட்டீனே தினந்தோறும்.
காலையில் அங்கே போய் முடிஞ்சு இப்போ கதை கதை எழுதி கொடு கொடுத்துட்டு பன்னெண்டரை மணிக்கு அறிவாலயம் வந்துடுவார். அங்கிருந்து ஒன்றரை மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு போயிடுவார். இவ்வளவுதான்.
அவங்க குடும்பத்துல கனிமொழி மேடமோ அவர் ஸ்டாலின் சார் அவங்க எல்லாம்
அவங்க அவங்க காலையில் அவங்க கனிமொழிமா ஸ்கூலுக்கு போகணும்பாங்க. அவங்கள கொண்டு இது காலேஜில் கொண்டு விட்டுருவாங்க. அப்புறம் இங்கே கோ ஆமாம் கோபாலபுரத்தில் உதயநிதி அவர்கள் வந்து அண்ணா என்னை ஐயா தாத்தா வந்து வரத்துக்குள்ளே நீ ஸ்கூலில் விட்டுருங்க அப்படின்னா வாங்க போகலாம்.
ஓ காலேஜுக்கு நீங்க தான் கொண்டு போடுவீங்க. அவருக்கு தெரியாம போவீங்களா, தெரிஞ்சுதான் போவீங்களா, சொல்லிட்டு வந்துருவீங்களா? அது மாதிரி விட்டுட்டு வந்துடுறேன் பேரன் கேட்கிறாருன்னு.
அவர் இறங்குறதுக்கு முதல்ல கொண்டு விட்டுட்டு வந்துடும். அப்படி சப்போஸ் வந்துட்டாருன்னா எங்கேயா போனேன் அப்படிம்பாரு. கொண்டு விட்டு பரவாயில்ல சரி சரி எனக்கு நடந்து போக மாட்டானான்னு அதுவும் கேட்பாரு.
ம்
ஆமா, இங்க இருக்கிற ஸ்கூல் நடக்க மாட்டானா அப்படின்னு. நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் பதிலே பேசுறது இல்லை, அப்படியே மரமாட்டு நின்னுக்கிறதான்.
ம்
சரி சரி வா வா.
ம்
ஒரு டைம் அப்படிதாங்க சென்னையில இருந்தோ செங்கல்பட்டு ஃபங்க்ஷனுக்கு போறோம். அப்போ என்ன ஆச்சுன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு போயிட்டு இருக்கிற போது திடீர்னு என்ன பண்ணாரு, ஏர்போர்ட் தாண்டி வண்டி நிறுத்தியான்ட்டாரு. என்னை என்னங்க நிறுத்தியா வண்டி அப்படின்னு சரி நிறுத்திட்டேன். உடனே நிறுத்தினு கலெக்டர் போலீஸ் ஆஃபீஸர்ல தப்பு தப்புன்னு ஓடியாந்தாங்க. வந்து என்னையா ரோட்ல ஒருத்தரையும் காணோம், நாம மட்டும் தனியா போறோம், ஒரு காரையும் காணுமே அப்படின்னாரு. அவர் இல்லைங்கய்யா நாம போனதுக்கு வண்டி வந்து நாம என்னத்துக்கு போறதுக்கு இவ்வளவு பெரிய ரோடு நமக்கு எதுக்குயா, எத்தனையோ ரோட்ல சாவு கணு ஆஸ்பத்திரி கேஸ் பிரசவ கேஸ் வரும், அவங்க எல்லாம் போறத விட்டு நம்ம ஒருத்தனுக்கு எத்தனை எல்லாத்தையும் முடியா அப்படின்னு அஞ்சு நிமிஷம் அவ்வளவுதாங்க. எந்த பக்கம் வண்டி போறதுக்குள்ள அத்தனை வண்டி வருது. பாத்தியா நம்மள எத்தனை பேர் சாப்பிட்டு இருப்பான், இப்படி நீ பண்ணிட்டியா அநியாயமா, இனிமேல் நீ பண்ணாத, நாம ஒரு பக்கம் போகலாம் அவங்க ஒரு பக்கம் வரட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதே மாதிரி
வந்தோன்னே வீட்டுல ஒரு போட்டோ பார்த்தேன்.
சரிங்க ஓட்டிட்டு ஆ கலைஞர்.
நீங்க ஓட்டிட்டு இருக்கீங்க, கார் ஓட்டிட்டு இருக்கீங்க, முன்னிருக்கையில வந்து விபி சிங் அவர்கள், பின்னாடி வந்து கலைஞர் உட்கார்ந்திருக்காங்க. அது எப்படி ஒரே கார்ல போகக்கூடிய வாய்ப்பு?
அதாவதுங்க அவர் சென்னைக்கு வர்றாரு விபி சிங். அப்ப சென்னைக்கு வரும்போது தலைவர் என்ன பண்ணாரு, நீ வண்டி எடுத்துட்டு வாப்பா, நாம் தலைவருக்கு போலாம்னு சொல்லி நான் தான் அவரையும் கூப்பிட்டு வந்தேன். ஏர்போர்ட்ல விடுறோம் தலைவர். அப்போ அவர் விபி சிங்க்கு சென்னையிலிருந்து வண்டி வருது. அப்போ ஏர்போர்ட்ல இறக்கி கூட அவருக்கு மாலை மரியாதை எல்லாம் பண்ணி சால்வை எல்லாம் போட்டு நிக்கிறோம். அப்போ விபி சிங்க்கு வந்த வண்டி போய் நிக்குது. விபி சிங் என்ன பண்ணாரு, தலைவர்கிட்ட கேட்கற உங்க வண்டி எங்கன்னு. அவர் சொன்னாங்க அவர் சொல்லு நான் தான் எடுத்துட்டு போறேன். எடுத்துட்டு போய் விபி சிங் அங்கேயே முன்னால் ஏறிட்டார். பின்னால தலைவர் கேரளா சீஃப் மினிஸ்டர் பக்கத்துல மாற இவங்க உட்காந்து அறிவாலயம் போகணும். அறிவாலயம் போற போது அங்க அங்க ஒரு போர்ஷன் திறக்கிறாங்க. அது இவர் விபி சிங் போய் திறந்தாரு. திறந்துட்டு அவர் அவரு கவர்னர் மாளிகைக்கு போயிட்டாரு. நாங்க இங்க வீட்டுக்கு வந்துட்டோம். எல்லாம் ரெடியாகி கிளம்பணும். குளிச்சுட்டு ரெண்டு நாள் டூருங்க, கண்டினியூவா டூர். ஒரு ஒரு மணி நேரமும் ரெஸ்ட் கிடையாது. அவருக்கு இன்னைக்கு ஏத்தி மறுநாள் காலையில கொண்டு போய் கன்னியாகுமரி கெஸ்ட் ஹவுஸ் நாயனார் ஜாயின் பண்ணி விட்டதோட சரி விட்டுட்டு நாங்க உடனே பாளையத்து கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்துட்டோம். அங்க தங்கிட்டு மறுநாள் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அழகிரி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் ட்ரெயின்ல வந்துட்டோம்.